வணக்கம் அன்பர்களே, இது astro science channel. இன்றைய பதிவு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு பகவானும், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவானும், உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடம் என்கின்ற ரணரோக சத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. வருகின்ற பனிரெண்டாம் தேதி ஜூலை பனிரெண்டாம் தேதி ஏழாம் இடத்தில் குருவோடு சேர்ந்து இருக்க போறார். எட்டாம் இடத்தில் அட்டமஸ்தானத்தில் வலிவேதனை என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்து கொண்டு வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு செல்கிறார். சுக்கிரன் கலத்திரஸ்தானத்தின் அதிக அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டுல உட்கார்ந்து மறைஞ்சிருக்கார் அல்லவா? இந்த வருகின்ற ஏழாம் தேதி ஜூலை ஏழாம் தேதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு செல்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆறுல போய் மறைஞ்சிருக்கார். ஸோ ராசி அதிபதி ஆறுல மறையிறது அவ்வளவு நல்லதல்ல. ஆனால் அது செவ்வாயாக இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு சனியோட பார்வையில் இருக்கார் பார்த்தீங்களா, கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ கடந்த மூன்று மாதங்களாக பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் சனியோட சேர்ந்திருந்தார், அதுக்கப்புறம் ராகுவோடு இணைந்தார். இப்போ ஆறாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியோட இருந்தாலும் சனியினுடைய பார்வை பெற்று ஒரு எரிச்சலோட இருக்கக்கூடிய தன்மை. ஸோ கடந்த மூன்று மாதங்களாகவே ஒரு மாதிரி, அதாவது உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைகள், தான் நினைத்தது ஒன்று நடக்கிறது வேற, கோபம், ஆக்ரோஷம், இயல்பு தன்மைக்கு, அதாவது இயல்பாக இல்லாத தன்மையை கொஞ்சம் மாறி இருக்கக்கூடிய தன்மை. ஸோ நினைச்சது நடக்காத மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அது அத்தனையும் இந்த ஜூலை மாதம் விலகப் போகிறது. எப்போ விலகப் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி என்று செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து குருவோடு இணைந்து அந்த குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த மாதத்தில் நினைத்த காரியங்கள் நடக்க இருக்கிறது. மன மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. அந்த அத்தனை எரிச்சலூட்டக்கூடிய தன்மை அத்தனையும் விலக இருக்கிறது. அதாவது தன்னம்பிக்கை பெருகக்கூடிய தன்மை, குருவோடு இருக்கிறது, பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மை, மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, சுப விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய அத்தனை அம்சம் கொண்ட ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசினருக்கு அமையும். மூன்றாம் இடத்தை, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, அப்போ என்னாகும், தன்னம்பிக்கை பெருக்கும். சகோதரர்கள் மூலமாக நல்ல ஆதரவு, அதாவது சகோதரர்கள் மூலமாக கடந்த மூன்று மா மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், தான் ஒன்று நினைத்தால் அவங்க ஒன்று செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, ஒரு நல்ல பேச முடியாத தன்மை எல்லாம் இருந்ததல்லவா? இப்போ சகோதரர்களால் உங்களுக்கும் உங்களால் சகோதரிக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். சனி பகவான் நான்காம் இடத்தில் வக்ரமாக உட்கார போகிறார் அல்லவா? அப்ப ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரமானால் அது நீசமாகிற மாதிரி தன்மை, அதாவது தன்னுடைய இயல்பு தன்மையை மாறக்கூடிய தன்மை. அப்ப நான்காம் இடத்தில் வந்து கொண்டு சனி எங்கே இருக்காரோ அந்த இடத்தை கெடுப்பார் அல்லவா? அப்ப நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டு இருந்தது அல்லவா? தாயினுடைய உடல்நலத்துல பிரச்சனை இருந்தது அல்லவா? தாயோட ஒரு நல்ல ஒரு இருக்க ஒரு இணக்கமாக இல்லாத ஒரு தன்மை இருந்தது அல்லவா? அது அத்தனையும் மாறப்போகிறது இந்த ஜூலை மாதத்திலிருந்து அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். வீடு கட்ட முடியல, ஒரு இடத்த வாங்க முடியல, ஒரு நாலு காசு சேர்த்தி வச்சிருக்கிற ஆனா சரியான லொக்கேஷன் அமையல, இடம் வாங்க முடியல என்று தவித்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். உங்க ராசிநாதன் செவ்வாய் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்க போகிறார். செவ்வாயினுடைய அனைத்து விஷயங்களும் நல்லது நடக்கும். என்ன செவ்வாய்? செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன். நிலம் சார்ந்த விஷயத்தில் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தீர்களோ அதற்கு தீர்வு காணப்போகிறது. நிலம் வாங்க போகிறீர்கள். விவசாய நிலம் வாங்குறவங்களுக்கான அமைப்பும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அத்தனை நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இராணுவமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொண்ட அத்தனை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். விளையாட்டுத் துறையில் புகழ் பெற முடியலையே, விளையாட்டுத் துறையில் தன்னை ஈடுபடுத்தி முடிக்க முடியலையே, விளையாட்டுத் துறையில் நான் வெளிநாட்டுக்கு போகணும், எங்காவது போய் சாதிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு தடை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? அந்த தடை விலகப் போகிறது. புகழ் பெறக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா கட்டிட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கு இருக்கும்? இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், கட்டிடம் கட்டி விற்பனை செய்பவர்கள் அல்லது வீட்டு கட்டக்கூடிய யோகங்கள், இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ராகு வந்து அஞ்சாம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆனால் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய அப்படி ஒரு தீமைகள் உங்களுக்கு செய்ய போவது கிடையாது. ஆனால் என்ன, குழந்தைகள்ல சில சில மாதிரியான தன்மைகள், உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து ஹாஸ்டலில் போய் தங்கி படிப்பது அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கிறது, ஸோ இந்த மாதிரி சின்ன ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்குமே தவிர பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவது இல்லை. குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்க போகிறது. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. தன்னுடைய ஊரை விட்டு, தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டே அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட்டில் படிக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. திருமண யோகம் என்பது கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். என்ன குரு வந்து மாறி வந்துட்டாரே, ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்தார், குரு பலன் வந்துருச்சு, இன்னும் திருமணமே ஆகலை அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்தீர்களா? அந்த நினைப்புகள் ஈடேறக்கூடிய விதத்தில் இருக்கு. ஏன்னா இதனால உங்க ராசிநாதன் நல்லா இல்லையே, இப்ப ராசிநாதன் நல்லா இருக்கார். குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருமங்கள யோகம் சிறப்பாக இருக்கு. மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கோ உங்க சகோதரிகளுக்கோ நல்லது நடக்கக்கூடிய தன்மை, அத்தனை சுப காரியங்கள் உங்க வீட்டில் நடக்கக்கூடிய அத்தனை சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கணவன் மனைவிக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனை மகள போகிறது. எத்தனை பிரச்சனைகள், ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தீங்க, ஒன்று சேர முடியல, வேலை அழுத்தமாக இருக்கலாம், நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கலாம், அவர் ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கலாம், ரெண்டு பேரும் சேரணும், ஒரே இடத்துல இருக்கணும் என்ற எண்ணங்கள் இருந்ததல்லவா, அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள், கூட்டு தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு நல்ல வேலை அமையல, நான் படித்த படிப்புக்கு வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், திருப்தி இல்லாமல் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு திருப்தியோடு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. கணவன் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. சூரியன் எட்டில் அமர்ந்து தகப்பனுக்கு சில தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, அரசாங்கத்தில் சில பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, அரசாங்க காரியங்களில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, அது அத்தனையும் இந்த ஜூலை பதினாறுக்கு அப்புறம் விலக இருக்கிறது. அரசாங்கத்தில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு இடமாற்றத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி அரசு காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருந்த அத்துணை விருச்சிக ராசி என்பர்களுக்கும் இந்த ஜூலை பதினாறுக்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறார் அல்லவா, நல்லது நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. சுக்கிரனும் எட்டுல போய் மறந்துட்டார், கலத்திரக்காரகனும் எட்டாம் போய் மறந்துட்டார். ஆனா இந்த ஏழாம் தேதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ திருமண பாக்கியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, பெண்களால அனுகூலங்கள், ஆதாயம், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் அது சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, பனியன் கம்பெனி சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள், நூல் சம்பந்தப்பட்ட ஆடை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு அதாவது நினைத்த மாதிரி நீங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. கேது பதினொன்னுல இருக்கார் அல்லவா, கேது அது கன்னிமனையில் இருக்கக்கூடிய கேது நல்லது செய்யக்கூடிய தன்மை, அது குரு பார்த்துட்டு இருக்கார். அப்ப லாபங்கள் பெருகக்கூடிய தன்மை. பதினோராம் இடம் அந்த கன்னி மனை என்பது விஞ்ஞானத்தை குறிக்கக்கூடிய தன்மை. ஆராய்ச்சி துறையில் இருக்கின்றவர்களுக்கு புது புதிய வித்தைகள் கற்றுக் கொடுக்கக்கூடிய, புது புது கண்டுபிடிப்புகள்ல உள்ள போய் அதை கண்டுபிடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூல ஆதாயங்களை தரக்கூடிய தன்மை. ஏன்னா புதன் ஒன்பதாம் இட கடகமனையில் அமர்ந்து கொண்டு சில எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் வந்து அந்த சாஃப்ட்வேர் துறையில, அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை இந்த ஜூலை பத்தொன்பதுக்கு அப்புறம் நல்லவைகள். ஏன்னா புதன் வந்து சூரியனுடைய வீட்டில் வந்து அமர்கிறார். அதி நண்பருடைய வீட்டில் வந்து அமரக்கூடிய அந்த புதன்னால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, நல்ல புத்திசாலித்தனம் மெருகேற்றும், அது நல்ல ஒரு பிரசன்டேஷன் ஸ்கில் அமையும். வளைவு நெளிவு துளிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய தன்மை, அந்த வல்லமை தன்மைங்கிறது நல்லா இருக்கும். வித்தைக்காரகன் அல்லவா? அதே சமயத்தில் சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கின்ற இந்த விருச்சிக ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, நகைச்சுவை சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது புதனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய செல்போன், தகவல் தொடர்பு துறை, இன்டர்நெட், இந்த மாதிரி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அத்துணை விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக, அதாவது மனசுல நல்லா இருக்கணும் அல்லவா, மனசுல ஒரு தன்னம்பிக்கை வேணுமல்ல, அந்த தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய நபர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நிச்சயமாக நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்றது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.